இன்னைக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. இனி நம்ம வந்து h raja அவர்கள் ஒரு கன்விக்டட் தான், தண்டனை பெற்ற குற்றவாளி தான். இந்த மாதிரியான அவதூறு பேச்சுகளை பேசக்கூடியவங்க, இதை தகர்ப்பேன் அந்த தகர்ப்பேன், இது மாதிரி சமூக விரோதிகள், இது மாதிரியான விஷயங்களை பேசக்கூடியவங்களுக்கு இது மாதிரிலாம் பேசினா இப்படி ஒரு தண்டனை வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குங்கிறத பார்க்க முடியுது. இது பழிவாங்கு நடவடிக்கையா கூட இருக்கட்டும். ஏன்னா எதிர்கட்சியினை நோக்கி தான் வருது அப்படிங்கிற பழிவாங்கு நடவடிக்கையா கூட இருக்கலாம். kanimozhi அவர்கள் குறித்து பேசி போட்ட ட்விட்டர் h raja அவர்களால் அவர்கள் குடும்பத்தினர் அவர் மகளுடையோ அவருடைய அம்மாவோடு நின்று அந்த ட்விட்டர் படிக்க முடியுமா? இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, ஆமா நான் பேசினதுல தப்பு இருக்கு, நீதிமன்றத்தை கேட்க வேண்டியதுன்னா எதுக்கு அட்மின் போட்டாங்கன்னு சொன்னீங்க? அம்மா periyar இந்த மாதிரி எழுதினாரு, இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு, அதனால அவர் சிலை தகர்க்க சரிதான் அப்படிலாம் நீ நீதிமன்றத்துல பேசியிருக்கணும். நீங்க இந்த மாதிரி பேசுறது அந்த மக்கள்கிட்டயே அதை வந்து வெறுப்பை தான் ஏற்படுத்தும். இவர்கள் அடுத்த கட்ட அரசியல் நோக்கி போக முடியாம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக தான் இருக்கும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல Nasar Bruno இணைஞ்சிருக்காரு. வணக்கம். காலையிலேருந்து ஒரு நியூஸ் வந்து பரவலாக போயிட்டுருக்கு. h raja அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அவதூறு வழக்கில் அவர் மேலே 6 மாதம் சிறை தண்டனையும், அதுக்கப்புறம் 2000 ரூபா 2 கேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தொகையில் வந்து ஃபைனும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸோட பின்னணி என்ன? ஆக்சுவலாக என்ன அவதூறு வழக்கு அது?
h raja அப்படின்னாலே ஒரு அவதூறுகளின் நாயகன். இன்னும் நம்மளை மாதிரி யூடியூபர்ஸை பொறுத்த வரையும் கண்டென்ட்டுகளின் தெய்வம் அப்படி தான் நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா h raja அப்படின்னாலே வெறும் கான்ட்ரவர்சிஸ்க்குன்னே இருக்கக்கூடிய ஒரு நபர். எப்போதுமே வந்து எதிர்கருத்தை பேசக்கூடியவங்கள ஆன்டி இந்தியன், சமூக விரோதிகள், தீவிரவாதிகள், இப்படி கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன அதுக்கான பதிலை சொல்லாமல் அந்த கேள்வி கேட்ட நபர்களை நோக்கி அல்லது அவர் மீது விமர்சனம் வைக்கக்கூடியவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் இந்த மாதிரியான செஞ்சு ஒரு நெகட்டிவ் பிரபலமானவர் தான் இந்த h raja.
ம். தாக்குதல். ஆமாம்.
இவர் கடந்த காலங்களில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு.
இருந்திருக்கு.
பாஜகவில் ஒரு மூத்த தலைவராக இருந்தார். ஏன்னா இன்னைக்கு அவர் எந்த பொறுப்புகளையும் இல்லை. அதனால் இப்போதைக்கு அவர் வந்து ஒரு மூத்த தலைவராக இருந்தார், ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இன்னைக்கு இருக்கிறாரு. இந்த h raja அவர்கள் குறிப்பாக வந்து 2018 சமயங்களில் திரிபுராவில் ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி நீண்ட காலமாக அங்கே வந்து இடதுசாரிகள் அரசு இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அங்கே அந்த இடதுசாரி அரசுகளை வீழ்த்தி பாஜக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அந்த மாநில திரிபுரா மாநிலம் முழுக்க பல கலவரங்கள் ஏற்படுது. இடதுசாரி கட்சியுடைய அலுவலகங்கள், தொழிற்சங்கத்தினுடைய 1000க்கும் மேற்பட்ட அலுவலகங்கள், அதோடு அங்கே இருக்கக்கூடிய சில பகுதிகளில் பெரிய கலவர வேட்டையே அங்கே நடத்தப்படுது. அப்போ நடக்கும்போது அந்த தேர்தல் ரிசல்ட் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இது நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் அங்கே வந்து அங்கே கம்யூனிஸ்டுகளுடைய இன்னைக்கும் தங்களுடைய ஆசானாக கருதக்கூடிய லெனின் அவர்களுடைய சிலை அந்த திரிபுரால இருக்கு. அந்த சிலை வந்து தகர்க்கப்படுது. தகர்க்கப்பட்டப்போ இந்த கலவரத்துல லெனின் சிலையும் வந்து தகர்க்கப்படுது. அப்போது இந்த h raja வந்து பாஜகவுடைய மூத்த தலைவராக தமிழ்நாட்டை அறியப்படுற இவர் வந்து அந்த வீடியோவை எடுத்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல, இன்னும் அன்னைக்கு ட்விட்டர், அந்த ட்விட்டர் தளத்துல அவர் போடுறாரு, எப்படி திரிபுரால லெனினுடைய சிலை வந்து தகர்க்கப்பட்டதோ அது போல தமிழ்நாட்டுல பெரியாருடைய சிலையும் தகர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருந்தாரு.
ஓகே. போட்டிருந்தார்.
அதற்கு போட்டதுக்கு பிறகு பல்வேறு எதிர்ப்புகள், கண்டன குரல்கள் எல்லா கட்சிகளுமே அன்னைக்கு வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்றாங்க. இன்னும் சொல்ல போனா தேமுதிக வந்து பெரிய அளவுல கொள்கை விஷயங்கள்லாம் ஈடுபட மாட்டாங்க. அன்னைக்கு தேமுதிகவே periyar சிலையை தகர்ப்போன்னு பேசிய இந்த சர்ச்சைக்காக ஒரு போராட்டத்துல தேமுதிக உள்ளிட்ட எல்லோருமே பங்கேற்றாங்க. இப்படி ஒரு பெரிய அளவுல சர்ச்சையானதுக்கு அப்புறம் h raja அவர்கள் இன்னைக்கும் அட்மின்களின் புகழாக இருக்கக்கூடிய அப்பதான் சொன்னாரு, இதை நான் போடல, என் அட்மின் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அட்மிட் பண்ணார் அப்படின்னு.
இந்த வழக்கு ஒன்று. இந்த வழக்கு அப்போது periyar சிலையை தகர்ப்புன்னு சொன்ன இந்த வழக்கு ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது வழக்கு என்ன அப்படின்னா, இன்றைக்கும் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய kanimozhi அவர்கள், kanimozhi அவர்களை குறித்து ரொம்ப கொச்சையான முறையில ஒரு ட்வீட் போடுறாரு.
kanimozhi அவர்
எதை பத்தி அப்படின்னா, அப்போது இங்க வந்து ஆளுநராக இருந்தவர் வந்து புரோஹித் அப்படிங்கிற பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கும் நிர்மலா அப்படிங்கிற ஒரு பேராசிரியருக்குமான ஒரு கிசுகிசுப்பான சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இவர் வந்து ஆளுநர் வேலையை விட்டு இங்க வெளியெல்லாம் ரைடுக்கு போறாரு இப்படின்ற ஒரு காசிப்பா போயிட்டு இருந்துச்சு. அது பத்தி நான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுநரே ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு. இந்த விஷயத்தை ஒட்டி கேள்வி கேட்டாங்க, அதாவது ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேள்வி கேட்டாங்க. அப்போ வந்து h raja தன்னோட ட்விட்ல வந்து இந்த மாதிரி ஆளுநரை பத்தி இந்த கேள்வி போட்டி, இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்களே, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு kanimozhi யை பத்தி நம்ம இந்த பகுதிகளை கூட நம்ம பேச முடியாது, நீதிமன்றத்திலையுமே அதை பேச முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு கொச்சையான kanimozhi அவர்களுடைய பிறப்பு அடிப்படையில மிகவும் கொச்சையப்படுத்தி இந்த h raja பேசினாரு.
பேசியிருந்தார்.
அதனுடைய வழக்கு ஒன்று, ஒரு யாருமே பொது வெளியில பேச முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கு ஒன்று. இந்த ரெண்டோடைய வழக்கு தான், இந்த ரெண்டு மீதான கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 இடங்கள்ல அவர் மேல புகார் கொடுக்கப்படுது. திமுக, அது போல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, மதிமுக, இது மாதிரி பல கட்சிகள், காங்கிரஸ் இப்படின்ற பல கட்சிகள் 17 இடங்கள்ல வழக்கு போடுறாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த கேஸு h raja மேல பதியப்படுது. ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு திரு ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு அமர்வுக்கு இந்த வழக்கு வந்திருக்குது. இந்த வழக்கை எல்லாம் வந்து எதிர்மனு தாக்கல் h raja பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி இந்த வழக்குல இருந்து வந்து எங்கெல்லாம் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்குல வந்து ஒரு 3 மாசத்துக்குள்ள இந்த வழக்கையெல்லாம் விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இப்போ அந்த அடிப்படையில தான் அதோடைய சார்ஜ் ஷீட்லாம் போடப்பட்ட நிலையில இப்பொழுது h raja அவர்களுக்கு 2 வழக்குகளையும், அவதூறு வழக்குல ஒரு வழக்குக்கு 6 மாசம், இன்னொரு வழக்குக்கும் 6 மாசம், 5,000 ரூபாய் இந்த மாதிரியான தொகைகளை அபராதங்களை விதித்து போட்டிருக்கிறாங்க.
இன்னொரு
அதுக்கப்புறம் இவர் உடனே ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு வந்து அவகாசம் கேட்டிருக்கிறதுனால உடனே ரிட் மனு போட்டதுனால இதுக்கு வந்து ஒரு அவகாசம் வைக்கணும், இந்த வழக்கு வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டதுனால நீதிமன்றம் வந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் h raja அவர்களை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. 31ஆம் தேதிக்குள்ளே ஒரு மேற்கொண்டு மேல்முறையீடு செஞ்சு இந்த வழக்குலேருந்து அவர் வந்து எப்படி வேணா மாற்றி பெற்றுக்கலாம், மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். அது வரைக்கும் கைது செய்ய போறதில்ல. ஒருவேளை h raja அவர்கள் இந்த மனு தாக்கல் செய்யலை அப்படின்னா h raja அவர்கள் இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த மனுவினால இன்னைக்கு அவர் 31ஆம் தேதி வரைக்கும் வெளியில இருக்கலாம்.
சிறை சென்று.
மேற்கொண்டு அவர்கள் மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க அப்படின்றதான் இந்த வழக்குடைய பின்னணி.
ஓகே. இப்போ வந்து அரசியல்ல இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா கொள்கை ரீதியா வந்து ஒருத்தர வந்து சொல்றதும் சரி, அது வந்து ஒரு முறையான அரசியல்னு சொல்லலாம். தனிப்பட்ட முறையில வந்து ஒருத்தர வந்து சாடுறது வந்து பார்த்தீங்கன்னா, சரியான முறையா இருக்காது. இந்த தமிழக அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேஸ் ஏதாச்சும் இருந்திருக்குங்களா? ஸோ அத பத்தின ஏதாச்சும் ஒரு தகவல்.
இல்ல, அவதூறு வழக்குகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 ஆண்டுகள் குறைவாக இருக்கக்கூடிய தண்டனை பெற்ற எந்த வழக்குகளையும் கைது செய்ய மாட்டாங்க பெரும்பாலும்.
ஓகே.
ஆனா இந்த வழக்கு வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து எப்பவுமே வந்து ஒரு அரசியலுங்கிறது எதிர் எதிர் கருத்தியலை கொண்டதாக இருக்கலாம்.
ஓகே.
நான் ஆட்சிக்கு வந்தா periyar சிலையை தகர்ப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்தா கலைஞர் கடல்ல இருக்கக்கூடிய கலைஞரை தூக்குவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சுக்கள் இங்க அதிகரிச்சுட்டு வருது.
ஏன்னா இதால மக்களுக்கு ஏதாச்சும் பிரயோஜனமான்னு கேட்டா கிடையாது கிடையாது.
ஏற்கனவே ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த நல்லது செய்வோம், இந்த ஆட்சிக்கு வந்தா நாங்க இது பண்ணுவோம், மக்கள் நலனா செய்வோம் அப்படிங்கிறது வேற.
ம். ஆமா.
ஆனா எந்த மக்களுமே விரும்ப மாட்டாங்க. நீங்க ஒரு அதிமுக காரவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி கலைஞர் சிலையை வந்து தகர்ப்போம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னு தான் மக்களுடைய மைண்ட் செட் இருக்கும்.
ம்.
நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லு, இதை தகர்ப்போம் அதை தகர்ப்போம் அந்த இதை தகர்ப்போம், இப்படியான ஒரு வெறுப்பு பேச்சுகள் இங்க வந்துகிட்டு இருக்குல்ல. இதுக்கு வந்து ஏற்கனவே கஸ்தூரி வழக்குல இதே ஆனந்த் வெங்கடேசன் அவர்களே சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு இந்த நீதிபதி வேற. ஆனந்த் வெங்கடேசன் ஏற்கனவே கஸ்தூரி வழக்குலையுமே சொன்னாரு, இந்த மாதிரியான அவதூறு வழக்குகள்ல இந்த மன்னிப்பு கேட்கறதுங்கிறது தங்களை தப்பிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க, எனவே அதற்கு நான் வந்து வழிவகுக்க தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கஸ்தூரி அவர்களுக்கு அந்த சிறைங்கிறது வைக்கப்பட்டுச்சு.
ஓகே.
இன்னைக்கு அதோட தொடர்ச்சி h raja அவர்களுக்கும் இன்னைக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. இனி நம்ம வந்து h raja அவர்கள் ஒரு கன்விக்டட் தான், தண்டனை பெற்ற குற்றவாளி தான். இனி அவர் வந்து அவர் வந்து நம்ம எப்படி சொன்னா குற்றவாளி தான் சொல்லணும்.
தண்டனை.
தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய h raja இனி இந்த வழக்கு இருக்கிற வரைக்கும், அடுத்த ஒரு இந்த வழக்கிலே முழுமையாக விடுதலை ஆகிற வரைக்கும் அவரால் வந்து எந்த தேர்தலையும் நிற்க முடியாது. இனி அவரால் அரசியல் ரீதியான செயல்பாடுகள் பெருசா இருக்க முடியாது. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான அவதூறு பேச்சுக்களை பேசக்கூடியவங்க, இதை தகர்ப்பேன் அந்த தகர்ப்பேன், இது மாதிரி சமூக விரோதிகள், இது மாதிரியான விஷயங்களை பேசக்கூடியவங்களுக்கு இது மாதிரிலாம் பேசினா இப்படி ஒரு தண்டனை வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குங்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் என்னன்னா, இந்த மாதிரியான அவதூறு வழக்குகளை மேல்முறையீடு போனா ஒருவேளை அவர் வந்து இந்த வழக்குலேருந்து வெளியே வரலாம். மேற்கொண்டு இதுல வந்து இன்னொரு வழக்கு இருக்கு. இப்போ கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி நான் நினைக்கிறேன், திரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன், அதே போல ஜவாஹிருல்லா அவர்களை பற்றி அந்த அமரன் படம் குறித்த சர்ச்சையில தீவிரவாதிகள்னு சொன்னாரு. அது இப்ப அந்த வழக்கும் இருக்கு. இப்ப மேற்கொண்டு இப்ப அந்த வழக்குனுடைய இதுவும் வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பேசினா என்ன பண்ணிட போறாங்க, நம்ம பேசினா என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற திமிருத்தனத்துக்கு எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், அது திமுகவோ அதிமுகவோ அல்லது பாஜகவோ எந்த கட்சியாக இருந்தாலும் இனி அரசியலாக எதிர்கொள்ளாமல் இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல், இந்த மாதிரி வெறுப்பு பேச்சுக்களை பேசக்கூடியவங்க இனிமேல் நம்ம வந்து இந்த அதற்கான விலையை நம்ம கொடுக்க வேண்டியது வரும் அப்படிங்கிற எச்சரிக்கையை இந்த வழக்கும் கூடுதலாக கொடுத்துருக்குங்கிறத பார்க்க முடியுது. அரசியல் களத்துல இது வந்து இந்த மாதிரியான தீர்ப்புகள் வரதை ஒரு வகையில் நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறேன். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை வந்து ஒரு நாகரிகத்தை கொண்டு வர்றதுக்கும் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசக்கூடியவங்க அவதூறுகளை பேசுவதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வழிவகைகளை இது செய்யும் அப்படின்னு தான் பார்க்கிறேன்.
ஓகே. ஆனால் வந்து பாஜக தரப்புல வந்து ஒரு பேச்சு என்னன்னா, இது வந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்கிற அந்த பழிவாங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க ஆக்சுவலாக வந்து. ஏன்னா வந்து குறிப்பிட்டு வந்து h raja வந்து தாக்குறதும் சரி, அவர் மேலே வழக்குகள் போடுறதும் ரொம்ப வாடிக்கையாக இருக்குது. இதுவும் வந்து அதில் ஒரு பங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு.
இல்ல, பழிவாங்கு நடவடிக்கை அப்படிங்கிறத நம்ம வேறு பல விஷயங்களை சொல்லலாம். ஒரு சவுக்கு சங்கர் விஷயத்துல இதான் சொன்னாங்க. ஒரு போலீஸை வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசினாரு, அதுக்காக அவர் கைது செய்யப்பட்ட போதும் இது வந்து அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதே போல வந்து சாட்டை துரைமுருகன் தனிப்பட்ட முறைகளில் பேசினார், அதை பழிவாங்கல் நடவடிக்கைன்னு சொல்றாங்க. இப்போ h raja அவர்கள் இப்படி பேசுறாங்கல்ல, நமக்கு என்ன அப்படின்னா இது பழிவாங்கு நடவடிக்கையாக கூட இருக்கட்டும், பழிவாங்கு நடவடிக்கையாக கூட இருக்கலாம். ஏன்னா எதிர்கட்சியினை நோக்கி தான் வருது அப்படிங்கிற பழிவாங்கு நடவடிக்கையாக கூட இருக்கலாம். h raja அவர்கள் பேசியதை அந்த போட்ட kanimozhi அவர்கள் குறித்து பேசி போட்ட ட்விட்டை h raja அவர்களால் அவர்கள் குடும்பத்தினர் அவர் மகளுடையோ அவருடைய அம்மாவோட நின்று அந்த ட்விட்டை படிக்க முடியுமா? அவங்க அம்மாவை அந்த மாதிரி அவர் பேசிட முடியுமா? இல்லை உங்க வீட்டு பெண்களை இப்படி ஒருத்தவங்க பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி இது எப்படி பழிவாங்க நடவடிக்கையா இருக்கும்? அவங்க பழிவாங்க நடவடிக்கை செய்யறாங்க அப்படின்னா நீங்க பண்ணி இந்த இடத்த தனிப்பட்ட தாக்குதல், தனிப்பட்ட தாக்குதலை எப்படி ஒரு அரசியல் பழிவாங்க நடவடிக்கையா இருக்க முடியும்? திமுக அரசு தனக்கு எதிராக கருத்து வைக்கக்கூடியவங்களை பழிவாங்குறாங்க அப்படிங்கிறது இன்னும் சில கட்சிகளும் வைக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல நீங்க ஏன் அப்படி பேசுனீங்கிறதா, நீங்க பேசுன போல சரியா, உங்க குடும்பத்தினரோட வச்சு இந்த மாதிரி கருத்துக்கள் நீங்க பேச முடியுமா அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எனவே இவர்கள் வந்து பொதுவா வந்து தங்க அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, ஆமா நான் பேசினதுல தப்பு இருக்கு நீதிமன்றத்தை கேட்க வேண்டியதுன்னா எதுக்கு அட்மின் போட்டாங்கன்னு சொன்னீங்க? இப்போ அட்மின் போட்டாங்கன்னு சொன்னா நீங்க சொன்னதுல தப்பு இருக்குல்ல, எதுக்கு இந்த மாத்தி பேசணும்? அப்ப இவர்கள் பேசக்கூடிய திமுக வழக்கமா இந்த மாதிரி தண்டனை பெற்றாங்கன்னா இப்படிதான் பண்ணணும். அந்த செய்தியாளர் சந்திப்புல கூட ரிப்போர்ட்டர் கேட்கும்போது நீங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப சோகமா இருந்தீங்களே, இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சி ஆயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களை பேசிட்டு அப்போனா நீங்க எதிர்கொள்ளணும். அம்மா periyar இந்த மாதிரி எழுதினாரு, இந்த மாதிரி எங்களை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு, அதனால அவர் சிலை தகர்க்க சரிதான் அப்படிலாம் நீ நீதிமன்றத்துல பேசியிருக்கணும். இப்போ மாறாக நீ வந்து இன்னைக்கு வந்து பழிவாங்க நடவடிக்கையா பேசுற அப்படின்னா அவரால் அதாவது ஊருக்குள்ள ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, கீழே விழுந்து மீசையில மண்ணு ஒட்டாம பேசுறாயா அப்படின்ற கதையாக தான் இதை புரிஞ்சிக்க முடியுமே தவிர, இதுக்கு மேல இந்த ஒரு h raja அவர்களுக்கு வேற என்ன சொல்ல முடியும் அவங்களால? அதனாலதான் இன்னைக்கு அவங்களுடைய மாநில தலைவர் சொல்றாரு, இதுக்கு மேற்கொண்டு நீதிமன்றம் போனாலும் நாங்கள் வந்து மேல்முறையீட்டுல துணையாக நிற்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனவே இது வந்து அடுத்து மேல்முறையீட்டுல போகும்போது இன்னும் சில சிக்கல்களையும் அவர் சந்திக்க வேண்டியது வரும். இவர் இப்படி பேசுறது இன்னும் அவருடைய விடுதலைக்கு ஒரு வழக்குல இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
எனக்கு ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது. அதாவது தவறு என்றால் யார் செய்தாலும் தவறு என்பது மறுக்க முடியாத ஒரு விஷயமா
ஒரே நிமிஷம், இன்னொன்னு சொல்லிடுறேன். இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னா, இப்போ இதே திமுகல வந்து ஒரு பேச்சாளர் இருப்பார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தவர்.
ஆமா.
அவர் வந்து அதான் அப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரு இருக்கிறாரு.
அந்த கேள்வியா வைக்க வந்தேன் ஆக்சுவலி.
இப்போ அவரு மேல கூட பாத்தீங்கன்னா இதே போல ஒரு மோசமான ஒரு வார்த்தைகளை பேசுறாரு. அதற்காக அவர் மேலேயும் கைது நடந்துச்சு, வழக்கு போட்டாங்க, 6 மாசம் கட்சி விட்டு நீக்க வச்சுட்டாங்க. என்னவோ இது வந்து ஏதோ வந்து எதிர்கட்சி மேல மட்டும்தான் கிடையாது, அவங்க கட்சி மேல அவங்க பேச்சாளர் ஒருத்தர் பேசும்போதும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவர் மீண்டும் அந்த மேடைகளை பயன்படுத்துறாரு அப்படின்றது வேற. இன்னைக்கு அவரும் அப்படி பேசுவதை குறைச்சிருக்கிறாரு. இருந்தாலும் இது ஏதோ ஒரு பழிவாங்க நடவடிக்கை, யாரை இழிவாப்படுத்தி பேசணும், யாரை இழிவா பேசினாலும் அவங்க மேலாம் இந்த மாதிரியான நடவடிக்கை இப்ப இருக்கிற அரசு எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இன்னும் அதிகமாக நீதிமன்றங்களே இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு இந்த மாதிரியான ஒரு நாகரிகமற்ற பேச்சுக்களை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகளை நீதிமன்றம் செய்யுது அப்படின்றதான் நான் பாக்குறேன்.
ஏன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் களத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் seeman அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லுனா லாரி அடிச்சு செத்து போயிடுவேன்ற மாதிரிலாம் ஒருமையில பேசுறது வந்து இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. சரிங்களா? ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலாக வந்து அரசியல் வந்து வேற மாதிரி மாறிக்கிட்டு போதா அந்த நாட்டில்?
அல்ல அதான் இப்போ ஒரு கருத்துக்கு கருத்தாக எதிர்கொள்றதுங்கிறது வேற. இதே seeman அவர்களுக்கும் இதே கலைஞர் அவர்கள் குறித்து என்ன மாதிரி பேசினாருன்னு பார்த்தோம், பாடலாக பாடினதை பார்த்தோம். ஒருவரே அரசியலாக விமர்சிக்கிறது வேற. அப்போ எப்போ வந்து இந்த மாதிரி தாக்குதல் வருதுன்னா, தங்கள் மீதான ஒரு அரசியல் போதாமையின் காரணமாக தான் இந்த மாதிரி பேச முடியுது. எப்போ கட்சிகள்ல இதுல கூடுதல் ஆபத்து இருக்கு. என்னன்னா, இப்போ திமுகல வந்து ஏதோ ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே ஏதோ ஒரு கீழ்நிலை பேச்சாளர்கள் பேசுறாங்கன்னா அது வேற. ஒரு கட்சியினுடைய தலைவராக முகமாக இருக்கக்கூடிய seeman போன்றவர்களே பேசும்போது அது வந்து கட்சியில மிகப்பெரிய தொண்டர்களே அது வந்து வழிவகுப்பாங்க.
அது சரின்ற மாதிரி ஆயிடும்.
இப்போ அது சரின்ற மாதிரி ஆயிடும். இது ஒரு பக்கம். இது வந்து ஒரு நாகரிகமற்ற ஒரு அரசியல், ஒரு ஒரு வெறுப்புணர்வை தூண்டுகிற ஒரு அரசியல் அப்படின்னாலும் இது வந்து ஒரு நாகரிகமற்ற அரசியல் உருவாக்குவதுங்கிறது ஒரு பக்கம். இந்த மாதிரி பேசுற பேச்சை, இந்த மாதிரி பேசுற தலைவர்களை மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு பெரும்பான்மையான மக்கள் கலைஞரை பிடிக்கலைனாலும் கலைஞரை பத்தி இப்படிலாம் சண்டாளம் இல்லாமங்க பாடல் பாடுறது, இந்த மாதிரி இல்லாம அங்க பாட்டு பாடுறது, ஜெயலலிதா அம்மையாரை பிடிக்கலன்னு ஜெயலலிதா அம்மையாரை பத்தி இப்படி இல்லாம அங்க திமுக பேசுறது, இப்படின்ற மைண்ட் செட் மக்கள்கிட்ட இருக்கும். எனவே இவங்க இப்படி பேசுறது இவங்க இந்த மாதிரி பேசுறது அந்த மக்கள்கிட்டயே அது வந்து வெறுப்பை தான் ஏற்படுத்தும். இவர்கள் அடுத்த கட்ட அரசியல் நோக்கி போக முடியாம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறேன். எனவே இந்த மாதிரி கஸ்தூரி வழக்கா இருக்கட்டும், இன்னைக்கு எச் ராஜாவுடைய தீர்ப்பா வந்திருக்கக்கூடிய தீர்ப்பா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இந்த தீர்ப்புங்கிறது இந்த seeman போன்ற பேச்சாளர்களுக்கு வரக்கூடிய எச்சரிக்கையும் இதுல சேர்ந்து இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.